Simma rasi அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தின் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் கவனிச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு நீங்கள் ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீங்க. தம்பி கூட இருந்தால் அது ஒரு படையே கூட இருக்கிற மாதிரி, ஒரு படையே நம்ம எதிர்த்து நிற்கலாம். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு. இந்த மாதம் சகோதர உறவுகள் மேலோங்குகிற மாதம். பங்காளி சண்டையில் நீங்கள் அடித்து உருண்டுக்கிட்டு கிடந்திருக்கலாம், பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்திருக்கலாம், சொத்து பிரச்சனையினால் பிளவுபட்டு இருந்திருக்கலாம். உடன் பிறப்புகளோடு மீண்டும் பேச்சுவார்த்தை ஏற்படும். அல்லது உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடன்பிறப்புகளினுடைய ஆதரவு உங்களுக்கு கிட்டும். உடன்பிறப்புடனான நல்ல உறவு சுமூகத்தன்மை மேலோங்குகிற சகோதர உறவுகளால் சிறப்பு பெறப்போகிறீர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அடிக்கடி கொஞ்சம் பயணங்கள் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அது ஊர் பயணமாக இருக்கலாம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை அஃபீஷியலாக கொஞ்சம் நீங்கள் அடிக்கடி மூவ் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு அமைப்புகளில் ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த அமைப்பு உங்களுக்கு கிட்டும். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சொத்து உங்கள் கையில் இருந்திருக்கும். இப்போ ஏதாவது ஒரு கடன் நெருக்கடியோ இல்லை ஒரு பொருளாதார நெருக்கடியோ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதற்காக ஏதேனும் சொத்து விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படி சொத்துக்களை விற்பதற்காக முயற்சிக்கிற பட்சத்தில் சொத்துக்களை விற்பதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றமானது அப்படிங்கிறத புரிஞ்சு. ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகிறது என்றால் சுமூகமாக வித்துக்கிட்டு வந்துடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெளி வட்டாரங்களிலிருந்து ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு நல்ல. இதனை அடுத்ததாக மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக அந்த உதவிகள் கிடைக்கும், கவலை வேண்டாம். புதிய புதிய மனிதர்களினுடைய தொடர்பு அல்லது நட்புறவு. சினிமா போயிட்டு வருவீங்க, போயிட்டு வரும்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் அது தொழில் சார்ந்த கான்டாக்ட்ஸாக இருந்தால் இன்னும் சிறப்பு மிகுந்ததாகவே போய். ஆக அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டியது. அதில் நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு பக்கம். குடும்பம் சார்ந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உறவுகள் மேம்படுகிற ஜாதக ரீதியாகவும் நாலாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறும் என்றால் நல்ல உதவிகளும் தகப்பனாரினுடைய ஆதரவும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டம் இந்த காலகட்டம். அதேபோல் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் நெருக்கடி வரும், நெருக்கடி நேரத்தில் இதில் ஏதேனும் தகப்பனார் கூப்பிட்டு உதவுவார் அல்லது பூர்வீக சொத்தை வச்சு விற்று உதவிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. நம்மக்கிட்ட இருக்கிற சொத்து இந்த மாதிரி நெருக்கடி சூழ்நிலைகளின் போது தான் நமக்கு வெளிப்படும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு? இது தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இப்படி ஒன்று ஒன்றா வருகிற பட்சத்தில் ஹெல்த்தில் கொஞ்சம் சின்னதாக கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் வரும் போகும். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். குறிப்பாக சிறு குழந்தைகள் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது சிம்மராசி நேயர்களுக்கு மிக அவசியமான. அதுவும் குறிப்பாக ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான.